நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள உமையாள்புரம் பரந்தரன் இடத்துல கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு அப்பால்.
விட்டுட்டு போயிட்டார்.
ஓ,
அவருக்கு குழந்தை பிறந்து 31 படிப்புக்கு உதவி,
சத்தம் துப்புரா கேட்கலையம்மா, கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
படிப்புக்கு உதவி செய்ய சொல்லி பிள்ளைக்கு. ஓ, கட்டினா பிறகுதான் அவர் இந்த யுத்த கால பகுதி நாங்கள் அவரை காணையிலேருந்து தேடிக்கொண்டிருக்கோம்.
அதுக்கு முன்னமே செய்தேன். நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள உமையாள்புரம் பரந்தரன் இடத்துல. இப்போ நாங்கள் இது மூன்றாவது காணொலி செய்து கொண்டிருக்கிறோம். முதல் ரெண்டு காணொலி செய்தோம், மூன்றாவது காணொலி செய்து கொண்டிருக்கின்றோம். இது உலகெங்கும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ் கதைக்கிறேன். இப்போ என்னுடைய மகன் தான் வந்திருக்கிறார். அவர் இப்போ கேமராமேனாக இருக்கிறார். எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அவரை பற்றி. ஒரு சிறந்த ஒரு கேமரா படப்பிடிப்பாளர் சின்ன வயதிலேயே. அந்த அடிப்படையில் நாங்கள் இப்போ இவரை நம்பி தான் இந்த இப்போ நாங்கள் இன்றைக்கு கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள கிளிநொச்சிக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதுலேயும் நாங்கள் ஒரு தங்கச்சியை காணொலி எடுக்க வந்திருக்கிறோம். இதில் நாங்கள் இந்த கிராமத்துக்கு வந்து விசாரிக்க இவங்களோட பேரை சொல்லியிருந்தாங்களோ சரியான கஷ்டப்பட்டா கணவர் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்களோ. அது நான் காரணம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவங்களோட கதை கேட்காம தெரியும். அதுக்கு மகள் இருக்கிறா, படிக்கிற பிள்ளை. அதை விட அந்த அம்மா தங்கி வாழ்க்கின்ற ஒரு அம்மம்மாவையும் வச்சுக்கிறா. 3 பேர். இப்போ அவங்களோட நாங்கள் உரையாட போகிறோம். உரையாடிக்க நாங்கள் எங்களோட பிரச்சனை தெரியும். இப்போ நாங்கள் அவங்களோட உரையாட போகிறோம். ஓகே, வணக்கம் அம்மா. வணக்கம் சார். கொஞ்சம் சத்தமாக கதைங்க. எங்களோட மைக் வசதி இல்லை, நீங்கள் இயலுமான அளவுக்கு சத்தமாக கதைங்க. நீங்கள் தான் கூட கதைக்கணும். இப்போ வணக்கம் அம்மா. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு கஷ்டம் என்று சொல்லி நாங்கள் இப்போ இந்த கிராமத்துக்கு விசாரிக்க நிறைய பேர் காட்டணும். உங்களுக்கு பேர் பார்த்து எங்கள் பிரச்சனை தீர்வு உங்களுக்கு தான் கஷ்டம் என்று சொல்லி அந்த அடிப்படையில் உண்மையில் நாங்கள் ஒரு சரியான ஆட்களை தான் தெரிவு செய்திருக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் சிபாரிசு பண்ணி வாரதான் ஒரு நியாயமான காணொலியாக அமையும். அடிப்படையில் உங்களுக்கு என்ன கஷ்டம் என்று சும்மா கஷ்டங்கள், இந்த பிள்ளைங்க படிப்புகள், உங்களோட வாழ்க்கை திறன், சாப்பாடுகள், இந்த எதிர்காலங்களை பற்றி சும்மா லைட்டை கணவரை இழந்த என்ன மாதிரி என்று சுருக்கமாக சொன்னீங்கன்னு சொன்னால் உதவி வழங்குறதுக்கு உதவி வழங்குறாங்களுக்கு உதவியாக இருக்கு.
கணவர் விட்டுட்டு போயிட்டார்.
கனகாலம் கொஞ்சம் சத்தம், உங்களோட சத்தம் துப்புராக்கி சத்தமாக சொல்லுங்க.
கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டார்.
ஓ,
அவர் குழந்தா பிறந்து இது 31ஆம் நாளே போனவர்.
உங்களோட மகள் பிறந்து 31 நாள் விட்டுட்டு போயிட்டார். ஓகே.
போனவர். அதுக்கு பிறகு நான் எனது அம்மாவோட தான், அம்மாவோட உதவியோட தான், அம்மாவோட உதவியை தான் குழந்தைய வளர்த்தாங்க, பிள்ளைய வளர்த்துட்டு வந்தாங்க.
ஆ, இந்த அம்மாவோட இருக்கிறீங்க. ஆ,
இது இன்றைக்கு இப்போ 10ஆம் ஆண்டு படிக்கிறேன். எனக்கு பிள்ளை
சத்தம் துப்புரா கேட்கலையம்மா, கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
படிப்புக்கு உதவி செய்ய சொல்லி பிள்ளைக்கு 10ஆம் ஆண்டு.
ஆ,
மற்றது எனக்கு அம்மா வயது போனவா அவாக்கு ஏதாவது உதவி செய்யும்.
இந்த அம்மா உங்களோட தங்கி வாழ்கிறா.
என்னோட ப்ரெஷர் இருக்குது,
அம்மாவுக்கு வருத்தங்கள் அப்படி ஒன்றும் இல்லையா?
பிரசர்.
ப்ரெஷர் இருக்குது.
கொலஸ்ட்ரால் இருக்குது.
ஓ, உங்களுக்கு வீடு தந்தவங்களோ கட்டி கொண்டு இருக்கிறீங்க.
மற்றது விட்டு திட்டம் தந்தது எனக்கு கட்டி கொண்டிருக்கு.
இப்போ முழுமையாக முற்றுப்புறையில்.
ம்.
இல்லை,
இப்போ உண்மையில் இவங்களை நாங்கள் வேண்டிய அம்மா வீட்டான் பண்ணி சந்தித்து காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இவங்களோட வீடு இல்லாதபடியாக நாங்கள் இப்படியான ஒரு இடத்தை தெரிவு செய்து இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறோம். சரியம்மா, இப்போ என்னென்னு சொன்னால் கேட்பாங்க, என்ன காரணத்துக்காக கணவர் விட்டுட்டு போனாருன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரர் கேட்பாங்க. இந்த உங்களால் ஏழு மட்டும் சொல்லுவீங்களா என்ன காரணம்?
அவர் வந்து வேறு திருமணம் முடிச்சிட்டார் சார்.
ஆ, உங்களோட கட்டேக்கு. அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு அம்மா?
எனக்கு இப்போ 47 வயது.
அப்போ உங்களை விட்டுட்டு போய்க்கு எத்தனை வயசு?
எனக்கு 32 வயதில் விட்டுட்டு போனார்.
விட்டுட்டு போயிட்டாரா? அப்போ ஏற்கனவே உங்களை கட்டின காலப்பகுதியில் வேறு திருமணம் செய்தவர், அதுக்கு முன்னமே செய்தார்.
கட்டின பிறகு தான் அவர் இந்த யுத்த கால பகுதியிலேயே அவர் செய்துட்டார்.
ஆ, எத்தனையாம் ஆண்டு?
2010 யுத்தம் நடந்தது.
ஓ ஓ ஓ.
அதுக்கு பிறகு பின்னர் நாங்கள் அவரை காணையிலேருந்து தேடிக்கொண்டிருக்க மறு திருமணம் செய்துட்டார்.
ஆ, இவன் உங்களை கை குழந்தையா இருந்த பாப்பா.
ஓவா கை குழந்தை.
சரி அம்மா. அப்போ இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ அடுத்த என்னென்னு சொன்னால், அடுத்த ஒரு பிரச்சனை சொன்னால், இப்போ கணவரை இழந்திருக்கிறீங்க நீங்கள். உங்களோட சாப்பாடு, வருமானங்கள் என்ன மாதிரி, உங்களோட வாழ்க்கை திறமை, இப்போ படிக்கிற பிள்ளை எப்படி உங்களோட வாழ்க்கையை இயக்கக்கூடிய மாதிரி இருக்குதம்மா?
நான் வந்து எனக்கு கிடைக்கிற கூலி வேலைக்கு போவேன் சார்.
ஆ, சரி சரி.
மற்றது கோழி வளர்ப்பு தான் மெயின்.
மெயினா?
அது பலசர கடையில் வேலை செய்தேன்.
கடையில் இவ வேலை செய்தவ முன்ன. கடையில் வேலை செய்தோம்
ஆ
அம்மா வந்து விழுந்து ஆப்ரேஷன் செய்த, கால் ஆப்ரேஷன் செய்த பிறகு அம்மாவால் கொஞ்சம் பலத்த இதுகள் செய்ய இயலாது,
சின்ன பிள்ளையில அதுக்கேற்ற.
ஆ,
இப்போ நான் நடக்க மாட்ட முறையில் கடை வேலையை நிப்பாட்டி இந்த தோட்டங்கள் அது
கன தூரம் நடக்கும். அதால் இப்போ கோழி வளர்ப்பும் மற்றது கிடைக்கும் வேலைக்கு போகிறது.
தோட்டம் தோட்டம்.
ம்.
இப்போ கிடைக்கிற வேலை என்ன மாதிரியான வேலை உங்களுக்கு கிடைக்குது?
தோட்டம், வீட்டு தோட்டம். கூலி வேலை வந்து கச்சான் பிடுங்குறது அப்படியெல்லாம் வேலை வரும்.
தொடர்ச்சியாக கிடைக்குமோ?
தொடர்ச்சியாக கிடைக்காது சார்.
எவ்வளோ தருவாங்க கச்சான்? காலமே எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு நேரம் பெறீங்க?
காலம் வந்து 8:30க்கு போனோம்னா பின்னர் 4:30க்கு தான் வருவோம்.
தொடர்ச்சியாக ரெண்டு வெயிலுக்கு நின்று செய்யணுமோ?
அது ஒரு மணி நேரம் சாப்பாடு டைம் இருக்குது.
தராயம் தான் தராயம் அப்படி.
ஒரு மணிலேருந்து 2 மணி மட்டும்.
ஆ,
அது வந்து பொம்பளைகளுக்கு வந்து 700 ரூவா இல்லை 800 ரூவா தான் சம்பளம்.
ஆம்பளைகளுக்கு
ஆம்பளைகளுக்கு அந்த அப்போ 1500 ரூவா போகும் சம்பளம்.
ஆம்பளைகளுக்கு போகும் கூட.
எங்களுக்கு வந்து அந்த வெட்டு நேரம் வந்தால் வாய்க்கு பிடிக்க போனால் அதுவும் 700 ரூபா சாப்பாடும் தெரியும்.
ஆ ஆ, சரி அம்மா. அப்போ இப்போ இன்றைக்கு என்ன சமையல் சாப்பாடு?
நாங்கள் எங்கள் மரக்கறி வீட்டு தோட்டம் செய்கிறோம். தானே
வீடு தோட்டம் என்ன மாதிரியான தோட்டங்கள் செய்கிறீங்க?
இந்த அதில் வச்சு
கத்தரி மிளகாய் அது வச்சிருப்போம் பைத்தியம்.
இதில் நிற்கிது என்ன?
சின்ன
சின்ன சின்ன வருமானம் பாளையல் நிற்கிது என்ன?
எங்களுக்கு பொம்பளைகள் தானே சார். அப்போ கல்ல ஆயிரம்.
ஓ, உங்களால் ஏழக்கூடிய மாதிரி சேர்க்குறீங்க.
கோழிகள் விடாது தானே, அதுக்காக.
கோழிகள் வளர்க்க, கோழி வளர்க்குறீங்களோ?
ஓ
ஓ கோழி வளர்ப்பு.
சரி அம்மா, நாங்கள் இப்போ தங்கச்சியோட கதை போகிறோம்.
ஆ வணக்கம் வணக்கம் சொல்லு.
தங்கச்சி அம்மா வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Saint Teresa school.
எதனாம்மா?
உண்மையால் இந்த குமர
Saint Teresa.
பெருசா சொல்லு பெருசா.
Saint Teresa.
பெண்கள் கல்லூரி, சென்ட் தெரேசா பெண்கள் கல்லூரி.
கரடிப்போ
சென்ட் திரேஷா பெண்கள் கல்லூரியில்.
ஓ
கரடிப்போ கரடிப்போ
எத்தனை படிக்கிறீங்க தங்கச்சி?
10ஆம் ஆண்டு.
கெட்டிக்காரியா நீங்கள்? எத்தனையாம் பிள்ளையா வார நீங்கள்?
சொல்லு. இப்போ பிள்ளைகள் போடுறது கொஞ்சம் இப்போ கொரோனா வந்து
ஓ, செடிக்காரர்கள் வச்சுக்கிறீங்களா நீங்கள்? அந்த தகுதி சான்றிதழ் அப்படி கெட்டிக்கார பிள்ளை என்னடா, அந்த கெட்டிக்கார பிள்ளைகளை நிறைய உதவி செய்வாங்க, வளர்ப்பாங்க. நீங்கள் அந்த ஒப்டிமிஸ்ட் டிக்கெட்டுகள் மற்ற முதலாம் தரம் அந்த ஸ்போர்ட்ஸுகள் அப்படியானதெல்லாம் கெட்டித்தனம் இருக்கோ?
இருக்கு. வாக்கு வரைகிறது, ஆர்ட்ஸ் செய்கிற வரைகிறது இருக்கு.
ஆளுதான் கெட்டி ஆர்ட்ஸ்க்கு ரிவியா? ஆ சரி, நானும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு.
ஒரு வரைகிற திறமை இருக்கு சார்.
ஆ சரியா. ஆனால் சித்திரம் தரித்திரம்னு சொல்லுவாங்க கலைய.
இல்லை வரைகிற கொஞ்சம் அதில் கான்செப்ட் மற்ற இங்கிலீஷுகள் மேக்ஸும் நல்லா செய்யும்.
ஓ செய்வீங்க. இப்போ தங்கச்சிக்கு என்ன பிரச்சனைடா உங்களுக்கு? என்ன படிக்கிற சம்மந்தமாக? இப்போ அம்மா அப்பா இல்லைன்னு சொல்கிறீங்க, வருமானம் இல்லை, உங்களோட படிப்பு சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு என்ன கஷ்டம் நிலவுதுன்னு சுருக்கமாக சொல்லுவீங்களா?
சென்ட் தெரேசா ஸ்கூல்ல இருந்து இந்த வீட்டில் இருந்து சென்ட் தெரேசா ஸ்கூல் பஸ்லாம் போய் வராது.
கஷ்டம்தான், நான் போய் வாரணும்னு சொல்லி சொல்லுவேன்.
ரீசன் டிக்கெட் எடுத்து எங்களுக்கு போக்குவரத்து கொஞ்சம் வசதி குறைவு தான் சார்.
ஓ,
அது பஸ்ஸுகள் சில வேளையில் பஸ் வந்து சில வேளையில் கிடைக்கும், கிடைக்காம போய்ட்டு அதால் எங்களுக்கு ஒரு சைக்கிள் உதவி செய்தால் எங்களுக்கு கொஞ்சம்.
கொஞ்சம் சத்தமாக கதைங்கோ. ஓ ஓ ஓ நிச்சயமாக அவங்க சைக்கிளோட தேவையாக இருக்கு.
மற்றது வந்து டியூஷனுக்கு விடுறது, அதுக்கான மாதாந்தம் எங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கொடுக்கக்கூடிய மாதிரி உதவி.
ஆ சரி சரி, இதெல்லாம் செய்தால் உங்களுக்கு சரி.
ஓ அம்மாவுக்கு வந்து முழங்கால் ஆப்ரேஷன்
சரி அம்மா.
கால்
செய்தேன்.
முழங்கால ஆப்ரேஷன் செய்ததா? ஆ
செய்தது அவன் கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
நடக்க மாட்டேன்.
தகடு வச்சு
ஆ தகடு வச்சு. ஓ சரி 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 சரியா.
அவளை வாக்கு முதியோருக்கு என்று சொல்லி ஒரு கொடுப்பனவன்று சொல்லி
ஆ இப்போ உங்களுக்கு சமுர்த்தி அதில் ஒன்றும் இல்லையோ?
சமுத்தி இருக்கு சார்.
இருக்கு இருக்கு.
எவ்வளோ தராங்க?
மாதம் வந்து 1500 ரூபா தான்.
ஓ, அம்மம்மாக்கும் இருக்கோ?
ஓ முதியோர் காசு அது ரெண்டும் தான் அவாக்கு.
ஆ அம்மம்மாக்கு 2000 ரூபா தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
முதியோர்.
ஓ 2000.
ஓ ஓ
அதில் 1900 ரூபா
ஓ 1900.
அதான் அதான்
அது
மிச்சத்தை அவங்கள வட்டி எடுக்கிறாங்க.
அதுக்கும் தான், அதுக்கும் இதுவும் தான் எனக்கு
ஓ, இப்போ அந்த 15,000 ரூபா இதை போட்டு தந்தவங்கள இப்போ இது கிடைக்கல.
அது இன்னும் கிடைக்கல.
சரி, இப்போ அம்மா இப்போ நீங்கள் ரெண்டு கோரிக்கை வச்சுருக்கிறீங்க. மகளின் கோரிக்கை தான் வச்சுருக்கிறீங்க. என்னென்னு சொன்னால் அவளுக்கு படிக்கிறதுக்கு இப்போ படிக்கிறதுக்கு உதவி, மற்ற ஒரு சைக்கிள்
ம் ரோட்டு இருக்கிறோடைய ஆடு மாடு வச்சு பராமரிக்கிறது
கொஞ்சம் ஆபத்தான.
கஷ்டம் என்ன? ஓ ஓ
எங்கள்கிட்ட முதல் ஏற்கனவே இருந்தது.
எங்களுக்கு அக்கான மாடு வச்சிருந்தோம் நாங்கள், இந்த பிரச்சனை.
இந்த ரயிலில் வந்து அடிபட்டதால் நான்
ஆ சரி சரி சரி. சொன்னால் இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இந்த இவங்களை வந்து இந்த கிராமத்துக்கு, அதாவது உமையாள்புரம் என்ற கிராமம் என்ன, உமையாள்புரம் என்ற கிராமத்துக்கு நாங்கள் வந்து வேறு இடங்கள கால் பண்ணி காணொலி எடுத்து கொண்டிருக்கீங்க.
ஓ
இவங்களோட பேரை நிறைய மக்கள் சொன்னாங்க, இவங்களை இப்போ உதவி செய்யுங்க கொண்டு. அந்த அடிப்படையில் இங்கே படிக்கிற பிள்ளை இருக்கிறாள். உண்மையிலே அவைக்கு தேவைகள் இருக்குது. இந்த படிக்கிற பிள்ளைக்கு நிறைய தேவை. இந்த அம்மாண்ட கணவர் அவளை கை குழந்தையா இருக்க அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறந்து 31ஆம் நாள் விட்டுட்டு போகிறேன்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறான்.
தேவைகள் இருக்கு.
அந்த அடிப்படையில் உண்மையிலே நிறைய கஷ்டப்பட்டு தான் இந்த பிள்ளையை வளர்த்துருப்பா. அந்த கணவன் இல்லாத வாழ்க்கை என்று சொல்கிறது அது பொம்பளைகளுக்கு தான் தெரியும். அந்த அந்த பொம்பளைகளுக்கு தான் അതിൻ്റെ வறுமை അതിൻ്റെ வலி தெரியும். உண்மையிலே எல்லாருக்கும் தெரியாது. உண்மையிலே அந்த அம்மா அந்த பிள்ளையை நிறைய காலத்தில் கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கிறான். இப்போ அவள் 10ஆம் ஆண்டு என்ன 10ஆம் ஆண்டு படிக்கிற அந்த பிள்ளை அவளுக்கு கல்வி சம்பந்தமான படிப்புதவி செய்து அவங்கள தூக்கி விட்டால் உண்மையில வாழ்க்கையின் அடுத்த ஆட்டம் அவங்களுக்கு சிறப்பாக முன்னேற்றகரமாக அமையும் என்று நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அவங்களுக்கு உலகெங்கும் வாழ்கின்ற நல்லுள்ளம் படைத்த வசதி படைத்தவர்கள் உதவி செய்யணும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவதற்கு முன்னம் நாங்கள் ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று இவங்களுக்கு செய்ய போகிறோம். அந்த அடிப்படையில் இது எங்களுடைய சொந்த உழைப்பிலிருந்து தான் நாங்கள் இந்த உதவியை செய்கிறோம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் என்ன வேலை செய்கிறோம், எங்கே இருக்கிறோம், எங்களுடைய வருமானங்கள், எங்களுடைய வீடுகளை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உலகத்தில் வாழ்கின்றவர்கள் நாங்கள் எங்களுடைய வீடுகளை எடுத்து காணொலி போட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் உண்மையில எங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு சிறு தொகையை நாங்கள் இந்த அம்மாட்ட கொடுக்குறோம். இதை நீங்கள் அம்மா இந்த அம்மம்மாவுக்கு மகளுக்கு உங்களுக்கு நல்லபடியாக சாப்பிடுங்க. என்ன மாதிரி நீங்கள் சாப்பிட்றீங்களோ எனக்கு தெரியல. வடிவாக இப்போ எங்களோட பேரால் வடிவாக சாப்பிடுங்க. தொடர்ந்தம்மா உங்களுக்கு வெளிநாட்டில் இருக்கிறவங்க உதவி செய்கின்ற பட்சத்தில் அந்த உதவியை கொண்டு தருவோம் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறது. முன்னமே ஏதாவது நீங்கள் சொல்ல போகிறீங்களா? உங்களுக்கு சைக்கிள், மற்றது இந்த மகளுக்கு படிப்பு உதவி, மற்றது உங்களுக்கு ஒரு கோழி கூடு இருக்கா?
கோழி வளர்க்கணும். ஓ. படிப்புதவி. ஆ. கூடு இல்லை சார், என்னட்ட ஒரு ஓ ஆ உதவி.
இந்த கூடு கோழி கூடு, அந்த கோழி வளர்க்குறதுக்கான ஒரு உதவி திட்டம் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் அப்படி ஏதாவது உதவிகள் செய்தால் இவங்களோட வாழ்க்கை தரம் சிறப்பாக அமையும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி விடைபெறுகின்றோம். நன்றி.